நம்ம ப்ளூ சட்டை மாறன் வந்து தி கோட் படத்தை பற்றி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது குருவி, சுறா, பைரவா, புலி, பீஸ்ட்டு, லியோ எதுவுமே ஓடலை, ஆடு ஓடுமா அப்படின்னு ரொம்பவே நக்கலாக ஒரு ட்வீட் போட்டிருந்தார். இதை பார்த்த விஜய் ஃபேன்ஸுக்கு கோபம் வருமா வராதா? கோபம் வந்து ஏதாவது அத்துமீறி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா சாதாரணமாக லியோ ஓடலையா அப்படின்னு ஒரு ஃபேன் கேட்டார். ஏன்னா விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி ப்ளூ சட்டை மாறன் தலைவர் rajinikanth அவர்களை கலாய்க்கும் போதோ அல்லது அஜித் அவர்களை கலாய்க்கும் போதோ விஜய் ரசிகர்கள் வந்து ப்ளூ சட்டை மாறனுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்தாங்க. இப்போ விஜயே கலாய்க்கும் போது ரொம்ப சாஃப்டாக லியோ ஓடலையா அப்படின்னு மட்டும் கேட்குறாங்க. அதுக்கும் ப்ளூ சட்டை மாறன் ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காரு, ஃபோட்டோஷாப் போஸ்டரில் தான் ஓடிச்சு அப்படின்னு. இதை விட விஜயனாவை யாராலும் கலாய்க்கவே முடியாது. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி இப்போது விஜய் அவர்களுடைய ரசிகர்களின் நிலைமை மாறி இருக்குது. அடுத்தவங்களை கலாய்க்கும் போது vijay fans பயங்கரமாக ப்ளூ சட்டையை சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ப்ளூ சட்டை விஜய்னாவையே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இனி விஜய்னா ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க ப்ளூ சட்டையை அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.